ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் விசன் ஆஃப் ரிவைவல் ஊழியங்களின் சார்பாக உங்கள் யாவருக்கும் என் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு அன்போடு கூட வரவேற்கிறேன். இந்த நாளிலே நாம் தியானம் பண்ணும்படியாக எடுத்துக்கொண்ட வேத பகுதி எபிரேயருக்கு எழுதின நிருபம், அதில் ஐந்தாம் அதிகாரம், அதில் எட்டு மற்றும் ஒன்பது மற்றும் பத்தாவது வசனங்களிலே நாம் பார்க்கும் பொழுது, அவர் குமாரனாயிருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து இந்த இடத்திலே இவ்விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பதாக இரண்டாவது அதிகாரம் எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, இரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவங்களினாலே பூரணப்படுத்துவது தேவனுக்கு ஏற்றதாய் இருந்தது என்று சொல்லி, தேவ சித்தம் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவங்களினாலே பூரணப்படுத்துவது தேவ சித்தமாய் இருந்தது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறது, குமாரனாய் இருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப குமாரனாய் இருந்த காலத்திலே இயேசு கிறிஸ்து மனுஷனாய் இந்த உலகத்திலே தோன்றி வாழ்ந்த காலத்திலே, ஊழியம் செய்த காலத்திலே பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது இந்த இடத்திலே. அதன் பின்பு ஒன்பதாவது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, தாம் பூரணரான பின்பு தமக்கு கீழ்ப்படுகிற யாவரும் நித்திய ரட்சிப்பை அடைவதற்கு காரணராகி காரணமாயிருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு பூரணமான பின்பு தனக்கு கீழ்ப்படுகிற யாவரும் நித்திய ரட்சிப்பை அடைவதற்கு அவர் காரணமாயிருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான பிரதான ஆசாரியர் என்று தேவனாலே நாமம் தரிப்பிக்கப்பட்டார் என்று அடுத்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கு. என்னை கேட்கிற பிரியமானவர்களே, இந்த இடத்திலே இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம் பார்க்கிற ஒரு காரியம், அவர் கீழ்ப்படிதல் உள்ளவராய் இருந்தார். நம்ம பார்க்கிறோம், யோ அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும் பொழுது, ஒருவனுடைய மீறுதலினாலே உலகத்திலே பாவம் பிரவேசித்தது பிரவேசித்தது போல ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே இந்த உலகத்திற்கு நீதி உண்டானது என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுவதை நாம் பார்க்கிறோம். இப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்கிறபடி, குமாரனாய் இருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிதாவினுடைய மடியிலே செல்ல பிள்ளையாய் இருந்தவர், சகல வல்லமைகளையும் அதிகாரமும் உடையவர். அவர் இந்த உலகத்திலே மனுஷனாய் பிரவேசித்த போது ஒரு ரோல் மாடலாக, ஒரு முன்மாதிரியான ஒரு வாழ்க்கையை அவர் வாழ்ந்து காண்பித்து ஊழியமும் செய்து இந்த உலகத்தை விட்டு கடந்து சென்றார். பனிரெண்டு சீஷர்களை ஏற்படுத்தி அந்த ஊழியத்தை ஸ்தாபித்து விட்டு அவர் இந்த உலகத்தை விட்டு கடந்து சென்றார். அவர் இந்த உலகத்திலே இருந்த ஊழியம் செய்த அந்த மூன்றரை வருட காலத்திலே அவருடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு குற்றமும் காணப்படவில்லை. எல்லா விதத்திலும் அவர் பரிசுத்தமாய் இருந்தார் என்று சொல்லி வேதம் அவரை குறித்து சாட்சி கொடுக்கிறது. எந்த இடத்திலே எதை செய்ய வேண்டும், எதை பேச வேண்டும் எல்லாம் அப்படியே செய்தார். பிதாவினுடைய சித்தம் அப்படியே நடந்தது. ஒவ்வொரு நாளிலும் அன்றாட வாழ்க்கையிலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த பிதாவின் சித்தத்தை அறிந்தவராய் அதை உணர்ந்து தேவனுக்கு பயப்படுகிற பயத்தோடு கூட இந்த உலகத்திலே வாழும் பொழுது ஒவ்வொரு காரியத்திலும் இவ்விதமாய் அவர் வாழ்ந்து வந்தார் என்பதை குறித்து வேதத்திலே அநேக இடங்களிலே சாட்சியாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடத்திலே சொல்லப்பட்டபடி குமாரனாய் இருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு தாம் பூரணரான பின்பு தமக்கு கீழ்ப்படுகிற யாவரும் நித்திய ரட்சிப்பை அடைவதற்கு காரணரானார். இவர் கீழ்ப்படிதலினாலே, இவருடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமான்களாக்கப்பட்டார்கள் என்று சொல்லி இந்த இடத்திலே பார்க்கிறோம். ஒருவருடைய கீழ்ப்படி கீழ்ப்படிதலினாலே இந்த நீதி உலகத்திற்கு வந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அநேகர் ரட்சிப்படையும்படியாய், அநேக ஜனங்கள் ரட்சிப்புக்குள்ளே நித்திய ரட்சிப்புக்கு சுதந்திரவாளியாய் ஆகும்படியாக இவர் கீழ்ப்படிந்தார், இயேசு கீழ்ப்படிந்தார் என்பதை குறித்து இந்த வேதத்திலே நாம் பார்க்க முடிகிறது. அப்படியாக அவர் கீழ்ப்படிந்து ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த காலத்தை அவர் பிரயோஜனப்படுத்தி அதிலே பிதாவுக்கு பிரியமானவைகளையே அவர் செய்து, பிதாவுக்கு சித்தமானவைகளையே செய்து, அதன் பின்பு சிலுவையிலே மரித்து இந்த உலகத்தை விட்டு கடந்து போன போது மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியாக பிரதான ஆசாரியர் என்று தேவனால் நாமம் தரிப்பிக்கப்பட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம வேதத்திலே பார்க்கிறோம், பேதுருவினுடைய நிருபத்திலே பொன்னானது அக்கினியினாலே பரிசோதிக்கப்படுவது போல அதிலும் விலையேற பெற்றதாக இருக்கிற நம்முடைய விசுவாசம், ரட்சிப்பு நமக்கு இன்னும் அதிகமாய் அது பரிசோதிக்கப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. அதே போல தேவனாகிய கர்த்தர், பிதாவாகிய தேவன் குமாரன் இந்த உலகத்திலே வாழ்ந்த காலத்திலே அவராய் பலவிதமான நெருக்கங்களும் போராட்டங்களும் நமக்கு என்னெல்லாம் வந்ததோ அத்தனை காரியங்களும் அவருடைய வாழ்க்கையிலும் வந்தது. ஆனால் அவர் ஒவ்வொன்றிலும் ஜெயமெடுத்தார் என்பதை நாம் பார்க்க முடியுது. கிறிஸ்து ஜெயித்தார், உலகத்தை ஜெயித்தார். ஒரு காரியமும் அவர்களை அவரை மேற்கொள்ள முடியவில்லை. சாம்பிள் சாம்பிள் சொல்வதற்காகத்தான் சாத்தான் வந்து அவரை மூன்று விதமான சோதனைகளுக்குள்ளே நடத்தி சென்றான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அது ஒரு சாம்பிள்.
ஆனால் அது அது மாத்திரமல்ல, எத்தனையோ விதமான எந்த விதமான பாவங்கள் எல்லாம் நமது நமது மேலே மோதுகிறதோ அதே போல அத்தனை பாவங்களும் அவர் மேலும் மோதினதிலே அவர் ஜெயம் எடுத்தார். அதிலே ஒன்றிலே கூட அவர் தோற்று போகவில்லை. பிசாசின் சோதனைகளுக்கு அவர் கொஞ்சம் கூட இடம் கொடுக்கவில்லை. பிசாசை எதிர்த்து நின்றார். அவன் அவரை விட்டு ஓடிப்போனான் என்று சொல்லி நம்ம பார்க்க முடிகிறது. பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பு பட்டணத்தில் உள்ள விசுவாசிகளுக்கு அவர் நிருபத்திலே எழுதுவதை நம்ம பார்க்க முடிகிறது. கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது என்று ஐந்தாம் வசனத்திலே பார்க்கிறோம். எட்டாவது வசனத்திலே அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தார் என்று சொல்ல, முதலாவது நம்ம பார்த்த வசனத்திலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு என்று நம்ம சொல்லி பார்த்தோம். பட்ட பாடுகளினாலே அவர் கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு என்று சொல்லப்பட்டிருந்தது முதலாவது வசனத்திலே. இந்த இடத்திலே நம்ம பார்க்கிறோம், மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவை மரண பரியந்தம் இந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார் தாழ்த்தினார். இயேசு கிறிஸ்து தன்னுடைய மேன்மைகள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு, அவருக்கு அவர் அவருடைய மகிமைகள் எல்லாவற்றையும் அவருடைய சிந்தையிலிருந்து எடுத்துவிட்டு, இந்த இடத்திலே எந்த காரியத்திற்காய் எந்த பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றி முடிக்கும்படியாக மனுஷகுமாரனாய் இந்த உலகத்திலே பிரவேசித்திருக்கிறோம் என்பதை உணர்ந்து, ஒரு மனுஷன் எப்படி தேவனுக்கு முன்பாய் உண்மை உள்ளவனாய் இந்த புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை அவருடைய பிதாவினுடைய அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி வாழ்ந்து காண்பித்தார், வாழ்ந்து அதை நிரூபித்து அதில் ஜெயம் எடுத்தார் என்பதை நம்ம பார்க்க முடிகிறது. சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார் என்று சொல்லி பார்க்க, இப்படி அவர் தாழ்த்தி அந்த கீழ்ப்படிதலை கீழ்ப்படிந்து பிதாவின் சித்தத்துக்கு முழுமையாய் தன்னை ஒப்பு கொடுத்து கீழ்ப்படிந்து தாழ் தன்னை தாழ்த்தி இந்த உலகத்திலே வாழ்ந்த காலங்களிலே, ஊழியம் செய்த காலங்களிலே இப்படியாய் அவர் ஜீவித்து இந்த ஊழியத்தை நிறைவேற்றி முடித்து சிலுவை மரண பரியந்தம் பிதாவுக்கு கீழ்ப்படிந்து பிதாவின் சித்தத்திற்கு கீழ்ப்படிந்து அவர் இந்த உலகத்தை விட்டு உலகத்தை ஜெயித்து மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அது நிமித்தமாக அவர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான வம்சாவளியிலே வராத தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்ட அபிஷேகம் பண்ணப்பட்ட பிரதான ஆசாரியர், மகா பிரதான ஆசாரியராய் அவர் நாமம் தரிப்பிக்கப்பட்டு தேவனாலே அபிஷேகிக்கப்பட்டார் என்று சொல்லி நம்ம பார்க்க முடிகிறது. ஆகையினாலே சர்வலோகத்தின் பாவங்களையும் தீர்க்கும்படியான அதிகாரம் அவருக்கு கொடுக்கப்பட்டது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம்.
என்னை கேட்கிற பிரியமானவர்களே, எபேசியர்கள் நிருபம் ஐந்தாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறபடி இருபத்தி ஒன்றாவது வசனத்திலே இதிலே பார்க்கிறோம், தெய்வ பயத்தோடே ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படிந்திருங்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. சபையிலே விசுவாச பிள்ளைகளை குறித்து, சபையில் உள்ள எபேசு சபையில் உள்ள விசுவாச பிள்ளைகளுக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் ஆலோசனை கொடுக்கும் பொழுது, அவர்களுக்கு உபதேசங்களை சொல்லும் பொழுது, ஒருவருக்கு தெய்வ பயத்தோடே ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ சபையிலே ஏராளமான விசுவாசிகள் இருக்கும் பொழுது கர்த்தரின் நிமித்தமாக ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படிந்து நீங்கள் பணிந்திருங்கள், ஒருவரை ஒருவரோட ஒருவரை விட ஒருவர் மேலானவர் என்று சொல்லி உங்கள் தலைகளை உயர்த்தாதிருங்கள். அதன் நிமித்தமாய் ஒருவருக்கொருவர் எதிர்த்து வாக்குவாதம் செய்து சண்டை சச்சரவுகளுக்கு இடம் கொடுக்காதிருங்கள். சபையிலே ஒரு ஒருவன் ஒரு மனம் உண்டாகும்படியாக, எல்லோரும் ஒருமித்த ஆவியாய் ஒருமித்த மனதோடு கூட அந்த சபையிலே இருக்கும்படியாக, ஏக சிந்தையோடு அந்த விசுவாசிகள் காணப்படும்படியாய், விசுவாச பிள்ளைகளுக்குள்ளே ஒரு ஒற்றுமை காணப்படும்படியாய், ஒரு தெய்வீக அன்பு பரஸ்பர அன்பு அவர்களுக்குள்ளே இருக்கும்படியாக ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள் என்கிற இந்த ஆலோசனையை அப்போஸ்தலனாகிய பவுல் சபை விசுவாசிகளுக்கு கொடுக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. என்னை கேட்கிற பிரியமானவர்களே, இந்த ரட்சிப்பு ரட்சிப்பு என்பது தேவனால் நமக்கு இலவசமாய் கொடுக்கப்பட்டது. அவருடைய கிருபையினாலே, அவருடைய இரக்கத்தினாலே இந்த ரட்சிப்பு நமக்கு ஒரு பெரிய அருள் கொடையாக தேவன் நமக்கு கொடுத்தார். அந்த ரட்சிப்பை நாம் காத்து கொள்ள வேண்டிய கட்டாயத்திலே நாம் இருக்கிறோம். விலையேற பெற்ற ரட்சிப்பு இலவசமாய் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரட்சிப்பை காத்து கொள்வதிலே நம்ம கவனமாய் இருக்க வேண்டும். அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். அப்போ இந்த ரட்சிப்பு என்கிற ஒரு தீபம் அதை அணையாதபடி அதை கவனமாய் கொண்டு சென்று அதை அணையாதபடி அதை பாதுகாத்து கொண்டு போக வேண்டியது நம்மளுடைய நமது மேல் விழுந்த கடமையாய் இருக்கிறது. அந்த ரட்சிக்கப்பட்ட நாளிலே ஆண்டவருடைய விசேஷ கிருபையினாலே, அந்த கிருபை நமது மேலே ஊற்றப்பட்டபடியினாலே, அதற்கு முன்பாக நம்ம வாழ்ந்த வாழ்க்கைகள், நம்முடைய பாவ ஜீவியங்கள், நாம் செய்த பாவங்கள், குற்றங்கள், அக்கிரமங்கள், தேவனுக்கு பிரியமல்லாத காரியங்கள், இவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மன்னித்து ஒரு புது சிருஷ்டியாய் நம்மை நிலைநிறுத்தினார். அவருடைய பிள்ளையாக நம்மை அங்கீகரித்தார். அதன் பின்பு அவருடைய பிள்ளை எப்படி இருக்க வேண்டுமோ அந்த நிலையிலே நம்மை நாம் காத்து கொண்டால் மாத்திரமே இந்த ரட்சிப்பை நம் பூரண இந்த ரட்சிப்பிலே நாம் பூரணப்பட முடியும். இதிலே ரட்சிப்பு பூரணப்படுவதிலே அநேக காரியங்கள், அதில் அடிப்படை காரியங்கள் இருக்கிறது. அந்த அடிப்படை காரியங்களிலே மிக மிக முக்கியமான ஒரு அடிப்படை காரியம் தாழ்மையும் கீழ்ப்படிதலும். இந்த ரெண்டு ஒரு மனுஷனுக்குள்ளே இருக்குமானால் இந்த ரட்சிப்பை பூரணமாய் அவன் அதிலே பூரணப்பட்டு பரலோக ராஜ்யத்திலே தேவனோடு சேர்வதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த ரெண்டு காரியங்கள் தான் பிரதானமான அஸ்திபார கற்களாய் இருக்கிறது. தாழ்மையும் ஆண்டவர் இயேசு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அந்த தாழ்மை, தேவனுக்கு பய பயப்படுகிற பயத்தின் நிமித்தம், கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தின் நிமித்தம் அந்த தாழ்மை நமக்குள்ளே வர வேண்டும், நம்மை தாழ்த்த வேண்டும். அதே சமயத்திலே ஒருவருக்கொருவர் இணங்கி போக வேண்டும், இசைவாய் போக வேண்டும், இசைந்து நடக்க வேண்டும். அந்த ஜனங்களோடு ஒருவரோடு ஒருவர் ஒத்து போக வேண்டும். எதிர்த்து நிற்கிறவர்களாய் காணப்படக்கூடாது. குடும்பங்களிலே நம்ம பார்க்கிறோம், குடும்பங்களுக்குள்ளும் இதே நிலை இருக்கிறது. அநேக ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிறோம். ஒருவருக்கொருவர் இசைந்த ஆத்துமாக்களாய், ஏக சிந்தை உள்ளவர்களாய், ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒரு அன்போடு அந்த காரியங்களை செய்யும் பொழுது அந்த குடும்பம் சமாதானம் உள்ள குடும்பமாய் அமையும். எந்த விதத்திலும் நம்மை உயர்த்துவதற்கு ஆண்டவர் நம்மைக்கு நமக்கு அனுமதி கொடுக்கவில்லை. மேட்டிமை சிந்தை ஆண்டவருக்கு விரோதமான பகையாய் இருக்கிறது. பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. தாழ்மை உள்ளவனுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அதிலே இந்த இயேசு கிறிஸ்து முன் உதாரணமாய் மரணபரியந்தம் நம்மை தாழ்த்தினார், தம்மை தாழ்த்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். மிகுந்த தாழ்மை, மிகுந்த மேன்மை உள்ள ஒரு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மிகுந்த தாழ்மையாய் இந்த உலகத்திலே வாழ்ந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த தாழ்மை நிமித்தமாய் அவருக்கு திரளான கிருபைகள் கொடுக்கப்பட்டது. ஒரு பூரண கிருபை அவர் மேலே உண்டாயிருந்தது. பரிசுத்த ஆவியை அளவில்லாமல் பிதா அவர் மேல் பொழிந்திருந்தார். இந்த உலகத்தின் கரைகளினாலே, உலகத்தின் பாவங்களினாலே தங்களை தன்னை கரைப்படுத்தி கொள்ளாதபடி அதற்கு விலகி இருந்தார், அதற்கு தப்பித்து கொண்டார். இந்த உலகத்திலே பாவமில்லாமல் ஜீவிக்க முடியும் ஒரு மனுஷன் என்பதை அவர் நிரூபித்து காண்பித்தார். என்னை கேட்கிற பிரியமானவர்களே, இந்த கிருபை என்பது ஆண்டவரினாலே இலவசமாய் நமக்கு கொடுக்கப்படுகிறது. இதிலே நாம் நம்மை உயர்த்தும் பொழுது கோபங்கள், எரிச்சல்கள் இவ்விதமாய் வரும் பொழுது, சண்டை சச்சரவுகள் வரும் பொழுது அந்த கிருபையை நாம் இழந்து போகிறோம். அந்த கிருபை இழப்பதினாலே பாவத்திலே விழுவதற்கு அது அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. அந்த இடத்திலே ஒரு மனுஷன் மேலே ஆண்டவருடைய கிருபை இருக்குமானால் அவன் பாவத்துக்கு தப்பித்துக் கொள்வான். அந்த கிருபை அவனை விட்டு விலகும் பொழுது பாவத்தின் சுவாபங்கள், இச்சைகள் அவனுக்குள்ளே பலன் கொள்ளுகிறதாய் இருக்கிறது. ஆகையினாலே ஆண்டவர் கொடுத்த அந்த கிருபையை இழந்து போகாதபடி எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். அதற்கு அநேக காரியங்கள் இந்த கிருபையை கெடுக்கிறது. இந்த கிருபையை இழந்து போவதற்கு அநேக காரியங்கள் காரணமாய் இருக்கிறது. முக்கியமான காரியம் பெருமையும் மேட்டிமை சிந்தையும் கீழ்ப்படியாமல் ரெபலியஸ் நேச்சர். இந்த இந்த சுவாப குணம்தான் இந்த கிருபையை இழந்து போவதற்கு காரணமாய் இருக்கிறது. ஆகையினாலே என்னை கேட்கிற பிரியமானவர்களே, அந்த கீழ்ப்படிதல் நமக்குள்ளே காணப்படுமானால் எல்லாவற்றுக்கும் இணங்கி போவதற்கும் தாழ்ந்து போவதற்கும் கீழ்ப்படிவதற்கும் நாம் கற்றுக்கொண்டால், இயேசு கிறிஸ்து கற்றுக்கொண்டார், உபத்திரவங்களினாலே கற்றுக்கொண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். நமக்கு எத்தனையோ உபத்திரவங்கள் வந்தாலும் கூட நாம் அநேக வேளைகளிலே இதை கற்றுக்கொள்கிறதில்லை. மறுபடி மறுபடி அந்த ஜென்ம சுவாபம் நமக்குள்ளே செயல்படுகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. ஆனால் அப்படி நம்மை தாழ்த்தி நாம் இந்த காரியங்களிலே நாம் உண்மை உள்ளவர்களாக இருந்து நம்மை நாமே கரெக்ட் பண்ணுவதற்கு தேவனுக்கு நாம் நம்மை அர்ப்பணித்தால், உகந்த காணிக்கையாய் உங்கள் சரீரத்தை பரிசுத்தமும் பிரியமும் உள்ள பலியாக ஆண்டவருக்கு தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள் என்று சொல்லி ரோமர் நிருபத்தில் சொன்னது போல, நம்முடைய அதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை என்று சொன்னது போல, நம்மை அவருக்கு முன்பாக ஜீவ பலியாக நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுதுதான் ஆண்டவர் அந்த மாற்றங்களை நமக்குள்ளே கொண்டு வருகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரத்திலே இருபத்தி ரெண்டாவது வசனத்திலே நம்ம பார்க்கும் பொழுது, இப்பொழுதும் நான் ஆவியிலே கட்டுண்டவனாய் எருசலேமுக்கு போகிறேன், அங்கே எனக்கு நேரிடும் காரியங்களை நான் அறியேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்வதை பார்க்க முடிகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் கடைசியாக எருசலேமுக்கு போவதற்கு பிரயாணப்படுகிறார். அப்பொழுது அநேக தீர்க்கதரிசிகள் வந்து அவருக்கு சம்பவிக்க போகிற காரியங்களை குறித்து அவருக்கு எச்சரிப்பு கொடுக்கிறார்கள். அங்கே போனா நீ கட்டப்படுவ, சிறைச்சாலையில் போடப்படுவாய், நீ மரித்து போவாய் என்கிறதெல்லாம் வித்தியாசமான முறையிலே அவருக்கு சொல்லப்பட்டது. அது ஓரளவு அவருக்கு புரிகிறது. ஆனாலும் தேவனுடைய சித்தம் எருசலேமுக்கு போவதுதான் என்று சொல்லி அவர் ஆவியிலே உணர்ந்தபடியினாலே இதுதான் தேவனுடைய சித்தம், கடைசியாக ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றி முடிக்கும்படியாக இவர் எருசலேமுக்கு பிரயாணப்படுகிறதை பார்க்கிறோம். அப்பொழுது அந்த சபையிலே உள்ள இவரோடு இருந்த ஜனங்கள் இவரை கழுத்தை கட்டி கொண்டு இவரை கெட்டி பிடித்து அழுதார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். மிகுந்த சத்தமாய் அழுதார்கள். இனி என் முகத்தை நீங்கள் பார்க்க மாட்டீர்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த ஜனங்களோடு கூட, விசுவாச பிள்ளைகளோடு கூட, சக ஊழியர்களோடு அவர் சொல்வதை நாம் பார்க்க முடிகிறது. இனி என் முகத்தை நீங்கள் பார்க்க மாட்டீர்கள், இதுதான் நான் கடைசியா என்னை நீங்கள் பார்க்கிறீர்கள் என்று சொல்லி அவர் தனக்கு நேரிடும் காரியங்களை குறித்து அவர் கிட்டத்தட்ட மிக தெளிவாய் அறியாவிட்டாலும் ஓ நல்ல ஓரளவுக்கு தெளிவாக அவர் அறிந்திருந்தார். அப்படி இருந்தாலும் அதுதான் தேவனுடைய சித்தம் என்பதை அவர் அறிந்தபடியினாலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவை மரண பரியந்தம் நம்மை தாழ்த்தி தம்மை தாழ்த்தினார், கீழ்ப்படிந்தவராய் தன்னை தாழ்த்தினார் என்று சொல்லி வேதத்தில் பார்த்தபடி இந்த கடைசி பகுதிக்கு பவுல் கடந்து வரும்போது ஆண்டவருடைய சித்தத்தை உணர்ந்து, ஆவியிலே உணர்ந்து அதற்கு தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுத்தார்.
மனதிலே மாம்சத்தின்படி அது விருப்பமில்லை, அங்கே போய் மரிப்பது விருப்பமில்லை. ஆனாலும் ஆண்டவருடைய சித்தம் அப்படி இருக்கிறது என்பதற்காக அவர் தன்னை அதற்கு அந்த சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்தார். அதன் நிமித்தம் எருசலேமுக்கு புறப்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்பொழுதுதான் இந்த இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் பார்க்கிறோம், இப்பொழுது நான் ஆவியிலே கட்டுண்டவனாய் எருசலேமுக்கு போகிறேன். நான் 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 வந்து என் சுயமாக எந்த முடிவும் நான் எடுக்க முடியாது. ஆவியினாலே, பரிசுத்த ஆவியினாலே நான் கட்டப்பட்டிருக்கிறேன். பரிசுத்த ஆவியின் நடத்துதலுக்குட்பட்டிருக்கிறேன். நான் பரிசுத்த ஆவியினாலே கட்டுண்டவனாய் இருக்கிறேன். ஆகையினாலே என் சொந்த விருப்பம் விருப்பு வெறுப்புகளுக்கு இங்கே இடமில்லை. ஆகையினாலே எரு ஆவியிலே கட்டுண்டவனாய் நான் எருசலேமுக்கு கடந்து போகிறேன் என்று சொல்லி அந்த இடத்திலே நம்ம பார்க்கிறோம். அங்கு நேரிடும் காரியங்களை நான் அறியேன், என்னெல்லாம் நடக்கப் போகுதுன்னு எனக்கு தெரியாது. கட்டுக்களும் உபத்திரவங்களும் எனக்கு வைத்திருக்கிறது என்று பரிசுத்த ஆவியானவர் பட்டணந்தோறும் தெரிவிக்கிறதை மாற்றம் அறிந்திருக்கிறேன். பட்டணந்தோறும் பரிசுத்த ஆவியானவர் எந்த தீர்க்கதரிசிகளின் மூலமாவது இவருக்கு அந்த காரியங்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறார். எல்லாம் தெரிந்திருந்தும் அப்போஸ்தலனாகிய பவுல் தேவ சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து எருசலேமுக்கு பிரயாணப்படுகிறதை நம்ம பார்க்கிறோம். அதே போல அவர் அங்கே போய் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டு அவருடைய காலங்கள் அதோடு முடிகிறது. ரோமாபுரிக்கு கொண்டு செல்லப்பட்டு சிறை சேதம் பண்ணப்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். இப்படியாக தேவ மனிதர்கள் பூரணமாய் தன்னுடைய தன்னை அழைத்த தேவனுக்கு முன்பாய் அந்த தேவ சித்தத்துக்கு தங்களை ஒப்பு கொடுத்ததினால் அநேக காரியங்களை இழந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். வெளிநாட்டிலிருந்து அந்த நாட்களிலே வந்த மிஷினரிமார்கள் எல்லாரும் ஆண்டவர் கொடுத்த தரிசனத்திற்காக தங்களுடைய கோடிக்கணக்கான சொத்துகளையும் அங்கே வெளிநாடுகளிலே விட்டுவிட்டு அவர்கள் ஒரு பரதேசியை போல இந்தியாவுக்கு வந்து வீடு வீடாக பிச்சை எடுத்து சாப்பிட்டு இந்த சுவிசேஷத்தை அறிவித்து இப்படியா இந்த சுவிசேஷம் ஆதி நாட்களிலே இங்கே விதைக்கப்பட்டது. அதன் நிமித்தம் தான் இன்றைக்கு நாம் இங்கு தேவனை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகையினாலே என்னை கேட்கிற பிரியமானவர்களே, ஒருவனுடைய கீழ்ப்படிதலினாலே அந்த நீதி உலகத்திற்கு வந்தது போல, இயேசு கிறிஸ்துவினுடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் ரட்சிக்கப்பட்டது போல. அப்போ அந்த வசனத்தில் நம்ம முதலாவது எடுத்த அந்த வசனத்தின்படி நம்ம பார்க்கும் பொழுது அதுல நிறைய காரியங்களை பார்க்கிறோம். தாம் பூரணரான பின்பு தமக்கு கீழ்ப்படுகிற யாவரும் நித்திய ரட்சிப்பை அடைவதற்கு காரணமாகி, தமக்கு கீழ்ப்படுகிறவர்கள், தான் பூரணராய்விட்டார், அவர் கீழ்ப்படிந்து மரணபரியந்தம் கீழ்ப்படிந்து அவர் பூரணரானார், மரித்தார், உயிரோடு எழுந்தார். அதன் பின்பு தனக்கு கீழ்ப்படுகிற யாவருக்கும் நித்திய ரட்சிப்பை அடைவதற்கு காரணமானார். தனக்கு கீழ்ப்படுகிறவர்கள் இயேசுவினுடைய வார்த்தைகளுக்கு, உபதேச சத்தியங்களுக்கு, சட்ட திட்டங்களுக்கு, அவருடைய சித்தத்திற்கு தங்களை முழுமையாய் ஒப்பு கொடுத்து அதற்கு கீழ்ப்படுகிறவர்கள் அவர்கள் ரட்சிப்பை அடைவதற்கு காரணராகி என்று போடப்பட்டிருக்கிறது. அப்ப அவர் கீழ்ப்படிந்தார், அதன் பின்பு அந்த ரட்சிப்பு அவருக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு பலன் செய்கிறது. இப்படியாய் தலைமுறை தலைமுறையாக அது கடந்து வருகிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதே போல ஒரு குடும்பத்திலே இருக்கும் பொழுது ஒரு மனுஷனுடைய கீழ்ப்படிதலினாலே, முக்கியமாக அந்த குடும்ப தலைவருடைய அந்த சாட்சியின் வாழ்க்கையினாலே, அந்த சாந்த குணம், அந்த தாழ்மை, அந்த கீழ்ப்படிதல் இவைகளின் நிமித்தமாக அந்த குடும்பம் முழுவதும் ரட்சிக்கப்படுவதற்கு அது காரணராய் இருக்கிறது. அவர் காரணமாய் காரணராய் இருக்கிறார். அதே போல நம்ம ஸ்திரீகளை குறித்து பார்க்கும் பொழுது கணவன் ரட்சிக்கப்படாவிட்டால் மனைவியினுடைய கற்புள்ள நடக்கையினாலே அவன் ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதே போலத்தான் மனைவி ரட்சிக்கப்படாவிட்டாலும் கணவனுடைய சாட்சியின் வாழ்க்கையை பார்த்து அவள் ரட்சிக்கப்படுவாள். மாறாக இவனை பார்த்து அவள் இடறி போகாதபடி, இவன் அதற்கு இந்த ஆவிக்கேற்ற பிரகாரமாய் நடக்காதபடி உலக பிரகாரமாய் இவன் நடக்கிற ஒரு மனுஷனாய் இருப்பானானால் இவன் இந்த ரட்சிப்பிற்கு உட்பட்டு இல்லாமல் ரட்சிப்பை விட்டு வெளியேறுகிறான். ஆண்டவருக்கு கீழ்ப்படிவதிலே எதிர்த்து நின்று போராடி கொண்டிருந்தால் இதன் நிமித்தம் அந்த குடும்பத்துக்குள்ளே இந்த ரட்சிப்பு கிரியை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த குடும்பம் மொத்த குடும்பமும் ரட்சிக்கப்படுவதற்கு இவர்தான் உத்தரவாதி. இவர் முதலாவது ரட்சிக்கப்பட்டால் இவர்தான் அந்த குடும்பத்துக்கு உத்தரவாதி. அதில் இவர் கவனமாய் இருந்து இந்த சாட்சியை காத்து கொண்டால் இவர் நிமித்தமாய் இந்த குடும்பம் ரட்சிக்கப்படும். அதே போல நீங்கள் உங்களுடைய கீழ்ப்படிதல் நிமித்தமாய் உங்களுடைய குடும்பத்தினர் ரட்சிக்கப்படுவார்கள். அதன் நிமித்தம் உங்களுடைய சொந்த பந்தங்கள், உங்களுக்கு அறிமுகமான நண்பர்கள் எல்லாரும் ரட்சிக்கப்படுவதற்கு நீங்கள் முதலாவது எவ்வளவு தூரம் நீங்கள் தேவனுக்கு கீழ்ப்படுகிறீர்களோ அதன் நிமித்தமாய் அந்த ரட்சிப்பு உங்கள் மூலமாய் அவர்களுக்குள்ளே பலன் செய்யும். அநேகர் ரட்சிக்கப்படுவதற்கு நீங்கள் காரணமாய் இருப்பீர்கள் என்பதை வேதம் நமக்கு தெளிவாய் போதிக்கிறது. கண்களை மூடி ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். என் தேவனாகிய கர்த்தாவே, இந்த நாளிலே உம்முடைய செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளோடு கூட நீர் இடைபடுவீராக. என் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய பூரண கிருபை உம்முடைய பிள்ளைகளின் மேலே ஊற்றப்படுவதாக. ஆண்டவரே, தாழ்மையும் கீழ்ப்படிதலையும் நீர் விரும்புகிறீர், எங்களிடத்தில் எதிர்பார்க்கிறீர். ஆண்டவரே, அந்த காரியங்களிலே நாங்கள் தவறாதபடி அதிலே நாங்கள் உத்தமமாய் சாட்சி உள்ளவர்களாய் காணப்பட வாழ கர்த்தர் கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் கூட இருந்து நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, சரீரத்தின் மாம்சம் எங்களை மேற்கொள்ளாதபடி என் தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொரு உம்முடைய பிள்ளைகளையும், ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவனாகிய கர்த்தருடைய கிருபை மூடும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. ஆண்டவரே, உமக்கு பயப்படும் பயத்தை அவர்களுடைய இருதயத்திலே வைப்பீராக. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க ஆண்டவரே ஒரு கிருபையை கொடுப்பீராக. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஆசீர்வதிப்பீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.